வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
ஆதவன் மெல்ல மெல்ல புலர்ந்து கொண்டிருந்த இளங்காலை பொழுது. அவனது செங்கிரணங்கள் மலைமுகட்டில் பட்டு நதிநீரில் வர்ணஜாலங்களை வாரி இறைத்து கொண்டிருந்தன. பலவித பறவைகளின் இன்னிசை கச்சேரியோடு எங்கோ மலைகளில் பாய்ந்து கொண்டிருந்த அருவிகளின் சலசலப்பும் சேர்ந்து மிக ரம்மியமான சூழ்நிலையை தோற்றுவித்திருந்தது. தன் முழங்கால்களை கட்டியபடி அதில் முகம் புதைத்திருந்தவளின் விழிகள் வழக்கம் போல் சுழித்தோடிக் கொண்டிருந்த நதியையே பார்த்து கொண்டிருந்தது. நினைச்சேன் புள்ள, நீ இங்கேதான் இருப்பேன்னு. என்ன மறுபடியும் அதே கனவா? வினவியபடியே அவள் அருகில் வந்தமர்ந்த முல்லையை நிமிர்ந்து பார்த்தவள் ஒன்றும் பேசாமல் மீண்டும் தனது மடியில் முகம் புதைத்து கொண்டாள். முத்தம் கிடைச்சுதா இல்லையா? அவள் இல்லை என்பதாய் தலையசைத்தாள். ம், அதுதான் தெரிஞ்ச செய்தியாச்சே. தோழி நொடித்து கொள்ள அவளை நிமிர்ந்து பார்த்தவள் அந்த கனவு வரல என்று முணுமுணுத்தாள். என்னது கனவு வரலையா? என்னடி இது உலகமகா அதிசயமா இருக்குது. பரவாயில்ல போ, தொழிற்சாலை கட்டுற விஷயத்துல உன் கவனம் திரும்பினதுனால அந்த கனவுலிருந்து நீ தப்பிச்சிட்ட போல. தோழி கூறியதை அதிர்வுடன் உள்வாங்கினாள் அவள். ஆம், சிம்மவிஷ்ணுவை பார்த்த நாளிலிருந்து அந்த கனவு வருவதில்லைதான். ஆனால் வேறொரு கனவு வந்து அவளை வாட்டி வதைக்கிறதே. அந்த கனவு வரலைன்னு தான் சொன்னேன். அவளையே பார்த்தபடி மதுரா கூற, என்னடி சொல்ற? அதிர்ச்சியாய் தோழியை பார்த்தாள் முல்லை. ஆமாடி, அந்த கனவு வரல, ஆனால் வேறொரு கனவு வருது. வழக்கம் போல நான் ஒரு இளவரசி தோற்றத்துல இருக்கிறேன். ஒருத்தன் என் கையை பிடிச்சு வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போறான். அவன் கையில ரத்தக்கரை படிஞ்ச வாள் இருக்குது. நான் அழுதுட்டே திரும்பி பார்க்கிறேன். நான் பார்க்கிற இடத்துல ஒருத்தன் ரத்த வெள்ளத்துல செத்து கிடக்கிறான். தனக்கு வந்த கனவை பயத்துடன் விவரித்தவள் தோழியிடம் ஒன்றை மட்டும் கூறாமல் மறைத்து விட்டாள். தன்னை இழுத்துச் செல்பவனின் முகமாக சிம்மவிஷ்ணுவின் முகம் இருக்கிறது என்பதை மட்டும் அவள் கூறவில்லை. முன்னாடி வந்த கனவு ஒரு விதத்தில் என்னை பாதிச்சதுன்னா இந்த கனவு வேறு விதத்தில் என்னை கொல்லுதுடி. என்னை இழுத்துட்டு போகிறவனுடைய முகத்துல அவ்வளவு வெறி, அவ்வளவு ஆக்ரோஷம். இங்கே பாரு, இப்ப நினைச்சால் கூட உடம்பெல்லாம் நடுங்குது. அந்த கனவை உணர்ந்த மாதிரி இந்த கனவையும் என்னால் உணர முடியுது. உண்மையிலேயுமே அவளது உடல் நடுங்கிக் கொண்டுதான் இருந்தது. அந்த மலை பிரதேசத்திலும் அவளுக்கு வியர்த்து வழிந்தது. ஹே, பயப்படாத புள்ள, நீ கண்டதையும் நினைச்சு மனசை குழப்பிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இப்படி கண்ட கண்ட கனவெல்லாம் வருது. உன் கவனத்தை வேறொரு விஷயத்துல திசை திருப்பு. அவளது பயத்தை போக்கும் பொருட்டு தோழியாய் அறிவுறுத்தினாலும் அவளுக்கும் பயம் இருக்கத்தான் செய்தது. கடந்த நான்கு வருடங்களாக அந்த கனவின் காரணமாக தோழிப்படும் வேதனையை பார்த்து கொண்டிருப்பவள் அல்லவா? அவளால் மதுராவின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடிந்தது.
ஒரு பெருமூச்சோடு மலையுச்சியில் பார்வையை பதித்தவளின் காதுகளில் பயங்கர சத்தம் வந்து விழுந்தது. மலையின் ஒரு பகுதியில் புழுதி படலமாய் எழும்ப பறவைகள் பெரும் கூச்சலுடன் அந்த பகுதியை வட்டமிடுவது தெரிந்தது. முல்லை, என்ன சத்தம் அது? உனக்கு விஷயம் தெரியாதா? தொழிற்சாலை கட்டப்போகிற இடத்துல இருக்கிற மரங்களை வெட்ட போறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க போல. கூறியவளின் குரலில் கவலை எட்டி பார்த்தது. என்னது, மரத்தை வெட்டுறாங்களா? இதை நான் சும்மா விட போறதில்லை. ஆத்திரத்துடன் படபடத்தவள் வேகமாக அவ்விடத்தை நோக்கி விரைந்தாள். ஏய் மதுரா, நில்லுடி. முல்லையின் குரல் எதுவும் அவள் காதில் விழவில்லை. வானுயர்ந்து கம்பீரமாக வளர்ந்திருந்த மரங்களை வேரோடு வெட்டி வீழ்த்தி கொண்டிருந்தனர். அதை பார்த்த மதுரையாழினியின் மனது பதைபதைத்தது. என்ன காரியம் செய்றீங்க? உடனே இதை நிறுத்த சொல்லுங்க. தன் இரு கால்களையும் அகட்டி வைத்தபடி பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டு கொண்டு மரம் வெட்டுவதை பார்த்து கொண்டிருந்த சிம்மவிஷ்ணுவின் அருகில் சென்று கத்தினாள் அவள். குரல் கேட்டு திரும்பி பார்த்தவன் அவளை கண்டதும் அலட்சியமாய் பார்வையை திருப்பிக் கொண்டான். உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன் சார். மரத்தை வெட்டுவது பாவம். தயவு செய்து இதை நிறுத்த சொல்லுங்க. பேசிக்கொண்டிருக்கும் போதே அவள் குரல் கமறியது. சாய்ந்து விழும் மரங்களை பார்த்தவளின் விழிகளில் கண்ணீர் குளம் கட்டியது. அவளது குரல் மாறுபாட்டில் அவன் திரும்பி அவளை பார்த்தான். விழிகளில் கண்ணீருடன் நின்றிருந்தவளை பார்த்தவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. மரத்துக்கு பாவம் பார்த்து அழறா? அவன் மனம் வியந்தது. அவனே உலகம் சுற்றும் தொழிலதிபன். சிறு துரும்பு கிடைத்தாலும் அதை பணமாக்கும் வித்தகன். தனக்கு தொழிலில் எதிரியாக வரும் மனிதர்களுக்கே பாவம் பார்க்காதவன் இந்த மரங்களுக்கா பாவம் பார்ப்பான்? ஆனால் வெட்டப்படும் மரங்களை பார்த்து கண்ணீர் வடித்தபடி தன் கண்முன்னே ஒரு பெண் நிற்கிறாள். அவனுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. ஹே ரிலாக்ஸ், வெறும் மரம், இதுக்கு போயா அழற? ஆத்திரத்துடன் அவனை நோக்கியவள், வெறும் மரமா? மரம் இல்லைன்னா மனுஷங்க நாமளே இல்லை. மெத்த படிச்சவர் தானே நீங்க, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமலேயா இருக்கும்? மரங்கள் ஆக்சிஜன் கொடுக்கலைன்னா நாம போய் சேர வேண்டியதுதான். மரங்கள் இல்லைன்னா மழை பெய்யாது, மழை இல்லைன்னா. அவள் பேசிக்கொண்டே போக, ஹே ஸ்டாப் ஸ்டாப், இதையெல்லாம் நான் ஸ்கூல்லையே படிச்சிட்டேன், என்கிட்ட வந்து நைன் நைன் ஆரம்பிக்காதே. அவன் குரலில் சிறு எரிச்சல் எட்டி பார்த்தது. படித்து என்ன பிரயோஜனம், அதை மதிக்க தெரியலையே. லிசன், நீ சொல்லி கற்றுக்க வேண்டிய நிலைமையில நான் இல்லை, அண்டர்ஸ்டாண்ட்? பெருசாக பேச வந்துட்டா, மரம் வெட்டுறாங்க மண் வெட்டுறாங்கன்னு. இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே ஒரு மரத்தை வெட்டி சாய்க்க அது பெரும் சத்தத்துடன் கீழே விழுந்தது. கடவுளே! அவளது விழிகள் வலியுடன் மூடிக்கொண்டன. மனசாட்சியே இல்லாத மிருகம் நீங்க. கொஞ்சம் நிமிர்ந்து வானத்தை பாருங்க. பயத்தோட கத்திக்கிட்டு இருக்கிற பறவைகளோட கூக்குரல் உங்க காதுல விழலையா? கூட்டுல இருக்கிற தன்னோட குஞ்சுகளுக்கு என்னாச்சோன்னு பயந்து கத்திக்கிட்டு இருக்குதுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஆசை ஆசையா கட்டி குடியிருக்கிற வீட்டை ஒரே நிமிஷத்துல உங்க கண் முன்னாடி இடித்து தரைமட்டமாக்கினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த நிலைமையில தான் இப்போ அந்த பறவைகள் இருக்குது. கோபத்தில் கண்ணீருடன் பேசியவளை பார்த்து மீண்டும் ஒரு ஆச்சரியமான பார்வையை வீசி வைத்தான்.
முதன்முறையாக அவனது பார்வை சற்று ஆர்வத்துடன் ஒரு பெண் மீது படிந்தது. அல்லி இதழ்கள் போல் மலர்ந்திருந்த நீண்ட கருவிழிக் கண்கள், கூர்மையான நாசி, அதன்மேல் ஒய்யாரமாய் கர்வத்துடன் அமர்ந்திருந்த ஒற்றை சிவப்புக்கல் மூக்குத்தி. அந்த மூக்குத்தியிலேயே ஆட்டம் கண்ட மனதை ஒருவாறாக தேற்றி தன் பார்வையை சற்று கீழிறக்கினான். செம்பருத்தி பூவின் நிறத்தில் சிவந்திருந்த மென்மையான இதழ்கள். அவனது மனதில் சட்டென்று இனம் புரியாத ஒரு மாற்றம். இதயத்தின் துடிப்பு அவன் காதில் விழும் உணர்வு. ஏனோ அவளது செவ்விதழ்களின் மென்மையை சோதித்து பார்க்க வேண்டும் என்பது போல் ஒரு தாபம் பிரவாகமாய் எழ அந்த ஆறடி ஆண்மகன் சற்று தடுமாறித்தான் போனான். அவளது பால் போன்ற வெண்மையான நிறத்தை மேலும் எடுத்து காட்டும் வகையில் சிகப்பு நிற தாவணியும் பச்சை நிற பாவாடையும் அணிந்திருந்தவளின் கூந்தல் இடையை தாண்டி முழங்கால்களை தொட்டது. அவன் பழகிய பெண்கள் யாவருக்கும் இவ்வளவு நீண்ட கூந்தல் இருந்து அவன் கண்டதில்லை. மலையரசி அல்லி வழங்கிய உணவையும் நீரையும் உண்டு வளர்ந்தவள் அல்லவா? அந்த செழுமை அவள் முல்லைக்கொடி போன்ற மேனியில் தெரிந்தது. முதல் முறையாக ஒரு பெண்ணின் தோற்றம் அவன் இதயத்தை தாக்க தன் முகத்தை பக்கவாட்டில் திருப்பி உதட்டை குவித்து ஊதிக்கொண்டான். அவனது தடுமாற்றமும் ரசனையான பார்வையிடலும் அந்த காரிகையின் கண்களுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவன்தான் கண்களில் கூலிங் கிளாஸ் அணிந்திருந்தானே. சே விஷ்ணு, நீ சரியில்லை. தலையை குலுக்கி தன்னை சமன்படுத்தி கொண்டவன் அவள் புறம் திரும்பினான். இங்கே பாரு மதுரையாழினி, இந்த மரங்களுக்கும் பறவைகளுக்கும் நான் பாவம் பார்த்துக்கிட்டு இருந்தால் என் பிழைப்பு என்னாவது? அத்தோட இந்த மரம் இல்லைன்னா வேற மரத்துல போய் அதுங்க வாழ்ந்துக்கும். இவ்வளவு பெரிய காட்டுல இத்துணூண்டு மரத்தை அழிக்கிறதுனால ஒன்றும் ஆகிட போறதில்ல. எவ்வளவு ஈஸியா சொல்றீங்க. மலைகளில் நடக்கிற மண் சரிவை தடுக்கிறது இந்த மாதிரி மரங்கள் தான். அதை அழித்து கட்டிடம் கட்டும்போது மண்ணுடைய இலகுத்தன்மை பாதிக்கப்பட்டு மண் சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இங்க மண் சரிவு ஏற்பட்டால் கீழே இருக்கிற நான்கு கிராமங்கள் மொத்தமாக அழிஞ்சிடும். எவ்வளவு பெரிய விஷயங்கள் இதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆதங்கத்துடன் கேள்வி கேட்டாள் அவள். ஏய், எந்த காலத்தில் இருக்கிற நீ? இந்த ஃபேக்டரி கட்டுவதற்கான அத்தனை அனுமதியும் தொழில்வளத்துறை அமைச்சர்லேருந்து சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் வரை வாங்கிட்டு வந்திருக்கிறேன் நான். சும்மா பணத்தை எடுத்து நீட்டின உடனே எல்லோரும் கையெழுத்து போட்டு விட மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இந்த சிம்ம விஷ்ணுவுக்குன்னு ஒரு சில பிஸ்னஸ் எத்திக்ஸ் இருக்குது. முறையாக இந்த இடத்துல இருக்கிற மண்ணை பரிசோதனை செய்து தான் அனுமதி அளித்திருக்காங்க. அவனது குரலில் போன கடினம் மீண்டு வந்தது. ஓ அப்படியா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பக்கத்து ஊர்ல ஒரு சம்பவம் நடந்ததே, அங்கிருந்த கட்டிடங்களுக்கும் மண்ணை பரிசோதனை செய்துதான் அனுமதி வழங்கியிருப்பாங்க. அப்புறம் ஏன் அந்த சம்பவம் நடந்தது? அவள் கேள்வி கேட்க அவனிடம் பதில் இல்லை. என்ன சார், பதில் சொல்ல முடியலையா? இயற்கை விஸ்வரூபம் எடுத்து ஆடும்போது நம்மளால அதுக்கு எதிராக சுண்டு விரலை கூட அசைக்க முடியாது. அவளது இதழ்கள் கேலியுடன் கலந்த கோபச்சிரிப்பை உதிர்த்தன.
எல்லா காரியத்திலேயும் இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்க சொல்லுவாங்க. இந்த தொழிற்சாலை கட்டுறதுனால எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் தெரியுமா? இப்போ உங்கள் ஊரில் இருக்கிற படித்த பசங்க வேலை வாய்ப்புக்காக கீழே சிட்டிக்கு தானே போகிறாங்க. இந்த ஃபேக்ட்ரி வந்தால் அவங்களுக்கு இங்கேயே வேலை கிடைக்கும். அதுவும் இல்லாமல் உங்கள் கிராமமும் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பு தான் இது. நீ ஏன் இந்த கோணத்தில் இந்த விஷயத்தை பார்க்க மாட்டேங்கிற? அவன் இதுவரைக்கும் யாருக்கும் இவ்வளவு விளக்கம் கூறியதில்லை. தன் பாதையில் தடையாய் இருப்பவர்களை தூக்கி எறிந்துவிட்டு போய்க்கொண்டே இருப்பான். ஆனால் இன்று முதல் முறையாக தனது செயல்களுக்கு விளக்கம் கொடுக்கிறான். அதுவும் ஒரு பெண்ணிற்கு. உயிரில்லாத ஜீவன்களுக்கும் ஓரறிவு உயிரினங்களுக்கும் பாவம் பார்த்து அவள் சிந்திய கண்ணீர் அவன் இரும்பு மனதை அசைத்து பார்த்ததோ என்னவோ. அவள் விடாமல் வாதாடினாள். ஒரு கிராமத்தினுடைய முன்னேற்றம் தொழிற்சாலைகளில் மட்டும் இல்லை. எங்கள் கிராமத்தை முன்னேற்ற விரும்பினால் அடிப்படை வசதிகளான ஸ்கூலும் ஹாஸ்பிட்டலும் கட்டித்தாங்க. அழுத்தமாக கூறியவள் வெட்டி வீழ்த்தி கொண்டிருந்த மரங்களை கண்ணீருடன் பார்த்துவிட்டு அங்கிருந்து அகன்றாள். அவள் சென்ற வழியை ஒரு தலையசைப்புடன் பார்த்து கொண்டவனின் விழிகள் வெட்டப்பட்டு கொண்டிருந்த மரங்களின் மேல் படிந்தது யோசனையாக. தொடரும். ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் மூன்று. மாவட்ட ஆட்சியாளரின் முன் அமர்ந்திருந்தாள் மதுரையாழினி. நாங்கள் கொடுத்த மனு என்னாச்சு சார்? மிஸ்டர் சிம்மவிஷ்ணு பக்காவா அனுமதி வாங்கித்தான் இந்த விஷயத்தில் இறங்கியிருக்கிறார்மா. அத்தோடு அந்த தொழிற்சாலை வர்றது கிராமத்துடைய முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக இருக்கும்னு அந்த மனுவை நிராகரிக்க சொல்லி மேலிடத்திலிருந்து ஆர்டர் வந்துடுச்சு. உங்கள் மனு நிராகரிக்கப்படுகிறது. மாவட்ட ஆட்சியர் கூற கவலையுடன் எழுந்து வெளியே வந்தாள் மதுரையாழினி. அவளுக்கு தெல்ல தெளிவாக தெரிந்தது, இந்த தொழிற்சாலை வருவதால் வேலைவாய்ப்பு கிடைக்கும் தான், கிராமமும் சற்று முன்னேறும் தான். ஆனால் இயற்கைக்கு இது முன்னேற்றம் இல்லையே. தொழிற்சாலை கட்டுவதற்கே அவ்வளவு மரங்களை வெட்டி வீழ்த்த வேண்டியதாக இருக்கிறது. இன்னும் அது செயல்பட ஆரம்பித்து விட்டால் அதன் கழிவுகள் ஆற்று நீரில் கலந்து எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்துமோ? ஏதேதோ எண்ணங்களில் உழன்று கொண்டே வந்தவள் எதிரில் வந்தவனை கவனிக்க மறந்தாள். அதன் விளைவு நெடுநெடுவென்ற உயரத்துடன் வந்து கொண்டிருந்தவனின் மேலேயே சென்று நச்சென்று மோதிக்கொண்டாள். ஏய் பார்த்து! தடுமாறி விழப்போனவளை தாங்கி பிடிக்கும் பொருட்டு அவள் கைகளை பற்றினான் அந்த நெடியவன். அவ்வளவுதான். அவன் கைகளை பற்றிய நொடி அவளுக்குள் ஏதேதோ நினைவுகள் மின்னலாய் எழுந்தன. இவளும் ஏதோ ஒரு இளவரசனும் ஒரு நந்தவனத்தில் சுற்றித் திரிகிறார்கள். இவள் ஊஞ்சலில் அமர்ந்திருக்கிறாள். அவன் வந்து ஆட்டிவிட்டு கண்களை சிமிட்டி சிரிக்கிறான். ஓடையின் கரையோரமாக அமர்ந்து முயல் குட்டிகளுடன் கொஞ்சிக் கொண்டிருப்பவளின் மேல் வந்து கூடை நிறைய செண்பகப் பூக்களை கொட்டுகிறான். இவள் பார்த்து செல்லமாக முறைக்கும் போது மீண்டும் அதே குறும்பு புன்னகையுடன் கண்களை சிமிட்டி சிரிக்கின்றான். நினைவுகளின் தாக்கம் அவள் இதழோரங்களில் ஒரு சுகமான புன்னகையை தோற்றுவித்தது. அவளது இதழ்கள் அவளையும் அறியாமல் இளவரசர் ஆதிரன் என்று மென்மையாக, மிக மென்மையாக முணுமுணுத்தது.
இளவரசர் ஆதீரன் இல்லைங்க, லாயர் ஆதீரன். தன்னருகே ஒலித்த குரலில் பட்டென்று நிமிர்ந்து தன் முன்னால் நின்றிருந்தவனை பார்த்தாள். அதே முகம், காலம் காலமாய் அவளுடன் பழகிய அதே முகம். அவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஹாய் கண்களை சிமிட்டி புன்னகைத்து வைத்தான். அதே குறும்பு புன்னகை. எத்தனை எத்தனையோ சுகமான நேரங்களை இந்த முகத்துடன் செலவழித்ததாக அவளுக்கு நினைவு. காலம் காலமாக அலைந்து திரிந்து தனது சொந்தத்துடன் வந்து சேர்ந்து விட்டதாக ஒரு நினைவு அவளுக்குள். அவளையும் அறியாமல் அவள் அவனை பார்த்து புன்னகைத்தாள். திரும்பி புன்னகைத்தவன் அவள் இன்னும் தன்னை பற்றி கொண்டு நிற்பதை பார்த்தவனாய் கண்களாலேயே அவளுக்கு அதை அவன் சுட்டிக்காட்ட, ஹோ சாரி தடுமாறியபடியே விலகிக் கொண்டாள்.